Pandian stores இன்றைய கதையில் கதிருடன் பீச்சில் எடுத்த போட்டோவை ஸ்டேட்டஸாக வைத்த ராஜியை கோமதி போன் போட்டு திட்டுகிறார். அதாவது சென்னைக்கு கோச்சிங் கிளாஸ் சென்றுள்ள raji அங்கு கிளாஸ் முடிந்ததும் கதிருடன் சேர்ந்து பீச்சுக்கு செல்கிறார். அங்கு இருவரும் ரொமான்ஸ் பண்ணுகிறார்கள். அப்போது ஜோசியம் பார்க்க ஒரு அம்மா வருகிறது. அவர் இருவருக்கும் கைரேகை பார்க்கிறேன் என சொல்லி வலுக்கட்டாயமாக கதிரின் கையை பிடித்து பார்க்கிறார். இந்த பொன்னாலதான் உன்னோட வாழ்க்கையே பெரிய இடத்திற்கு போக போகிறது, உங்க ரெண்டு பேருக்கும் அழகான பெண் குழந்தை பிறக்கப் போகுது என்று சொல்கிறார். இதனை கேட்ட ராஜிக்கு வெட்கம் வருகிறது. மறுபுறம் கோமதியும் மீனாவும் டென்ஷனாக வீட்டுக்கு வருகிறார்கள். அப்போது அங்கு இருந்த அரசி லெட்டரை கொடுத்துட்டீங்களா என கேட்க அந்த லெட்டரை அவர் படிக்கவே இல்லை, அந்த முட்டை வாங்க வந்த பெண்ணிடம் மடிச்சு கொடுத்துட்டாரு என சொல்லி ஃபீல் பண்ணும் கோமதி, இவகிட்ட கூட பேசுறாரு, ஆனால் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாரு என்று சொல்லி சங்கடப்படுகிறார். உனக்கு உதவி பண்ண வந்த meena அண்ணியை ஏன்மா திட்டுற என்று அரசி கேட்க, ஆமால்ல, இவ எனக்கு உதவிதான் பண்ண வந்தா, எனக்கு என்னென்னமோ மனசுக்குள்ள ஓடுதுன்னு சொல்லுகிறார். மீனாவை திட்டியதற்காக கோமதி மன்னிப்பு கேட்கிறார். அப்போது அரசி போனை பார்க்கும்போது அதில் raji வைத்த ஸ்டேட்டஸை பார்த்து விடுகிறார். கதிர் உடனே பீச்சில் எடுத்த போட்டோவை தான் ஸ்டேட்டஸாக வைத்திருக்கிறார் raji. இதை கோமதியிடம் காட்டுகிறார் raji. உடனே கோமதி ராஜிக்கு போன் போட்டு, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பச்சதால நான் என் புருஷன் கூட பேச முடியாமல் இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் அங்க ஜாலியா இருக்கீங்களா என்று திட்டுகிறார். உடனே அருகில் இருந்த அரசி என்னம்மா இப்படி பேசுற என கேட்க உடனே சுதாரித்து கொண்ட கோமதி மறுபடியும் ராஜிக்கு போன் போட்டு மன்னிப்பு கேட்கிறார். அத்தை ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு ராஜிக்கு புரியவே இல்லை. அதன் பின்னர் கதிர் ராஜியை சாப்பிட அழைத்து செல்கிறார். அங்கு இருவரும் மட்டன் சிக்கன் என விதவிதமாக ஆர்டர் பண்ணி வெளுத்து கட்டுகிறார்கள். அப்போது கதிரிடம் பேசும் raji, என்மேல் உனக்கு கோபம் எதுவும் இல்லையா, என்னால் தான் உன் வீட்டுல இவ்வளவு பிரச்சனை என கேட்க அதற்கு கதிர், இப்படியெல்லாம் நடந்ததனால்தான் நாம கல்யாணம் நடந்துச்சு என்று சொல்லி சந்தோஷப்படுகிறார். இப்படியாக எபிசோடு முடிவடைந்தது. அதாவது பாண்டியன் மற்றும் கோமதி இடையே ஈகோ யுத்தம் முற்றியுள்ளது. சென்னையில் மகிழ்ச்சியாக இருக்கும் கதிர் raji ஜோடிக்கு புதிய சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது பாண்டியனையும் கோமதியும் ஒன்று சேர்க்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. Pandian stores 2 சீரியலில் தற்போது அனல் பறக்கும் திருப்பங்கள் அரங்கேறி வருகின்றன. கோமதி பாண்டியன் இடையேயான மோதல் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் சென்னையில் கதிர் raji ஜோடியின் காதல் பயணம் ரசிகர்களை கவர்ந்து வருகிறது. இந்த நிலையில் வரும் வாரங்களில் சில பிரச்சனைகள் எழலாம் என சீரியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். வீட்டின் தூண்களாக விளங்கும் பாண்டியனுக்கும் கோமதிக்கும் இடையே தற்போது பனிப்போர் முற்றியுள்ளது. எதற்கெடுத்தாலும் கண்டிப்பு காட்டும் பாண்டியனின் போக்கினால் கோமதி கடும் அதிருப்தியில் உள்ளார். இவர்களது இந்த முட்டி மோதிக்கொள்ளும் காட்சிகள் சீரியலில் ஒரு இறுக்கமான சூழலை உருவாக்கியுள்ளது.
ஆனால் இந்த கோபம் நீண்ட நாள் நீடிக்காது என்றும் ஒரு பெரிய சிக்கல் இவர்களை ஒன்று சேர்க்கப் போகிறது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஊரில் இருக்கும் டென்ஷன்களை மறந்து கதிரும் ராஜியும் தற்போது சென்னை மாநகரை வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை இல்லாத அளவுக்கு இருவரும் நெருக்கமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதைக் கண்டு ரசிகர்கள் கியூட் ஜோடி என கொண்டாடி வருகின்றனர். ஆனால் இந்த சந்தோஷம் நீடிக்குமா என்பதுதான் தற்போதைய மில்லியன் டாலர் கேள்வி. சந்தோஷமாக செல்லும் கதையில் ஒரு ட்விஸ்ட் வைக்க வேண்டாமா? சென்னையில் ஜாலியாக சுற்றி வரும் ராஜிக்கு அவரது முன்னாள் காதலனால் புதிய தலைவலி ஏற்பட போவதாக தகவல்கள் கசிகின்றன. தற்செயலாக அவனை சந்திப்பதோ அல்லது அவன் மூலம் ராஜிக்கு ஏதேனும் ஒரு நெருக்கடி ஏற்படுவதோ என கதை சூடுபிடிக்கப் போகிறது. இந்த சிக்கல் கதிர் raji உறவில் விரிசலை ஏற்படுத்துமா அல்லது கதிர் ராஜியை எப்படி காப்பாற்றப் போகிறான் என்பதுதான் அடுத்தடுத்த எபிசோட்களின் ஹைலைட். சென்னையில் ராஜிக்கு சிக்கல் என்றவுடன் அந்த பிரச்சனையை தீர்க்க பாண்டியனும் கோமதியும் சென்னைக்கு பயணப்பட உள்ளனர். ஊரில் முட்டிக்கொண்டிருந்தவர்கள் பிள்ளைகளுக்காக ஒன்றாகச் சேர்ந்து களமிறங்குவது ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக அமையும். பாண்டியனின் கம்பீரமும் கோமதியின் சமயோசித புத்தியும் இணைந்து அந்த பிரச்சனையை எப்படி முடிக்கிறது என்பதே கிளைமேக்ஸ். குடும்பமே சென்னைக்கு சென்றிருக்கும் வேளையில் ஊரில் இருக்கும் பாக்கியம் சும்மா இருப்பாரா? பாண்டியன் குடும்பம் இல்லாத நேரத்தை பயன்படுத்தி மீண்டும் ஏதேனும் ஒரு கலகத்தை மூட்ட அவர் திட்டமிட்டுள்ளார். ராஜியின் கடந்த கால விஷயங்களை வைத்து பெரிய பஞ்சாயத்தை கிளப்ப பாக்கியம் தயாராகி வருவதாக தெரிகிறது. சென்னையில் காதல் மற்றும் மோதல், ஊரில் பாக்கியத்தின் சதி என pandian stores 2 serial வரும் வாரத்தில் விறுவிறுப்பின் உச்சத்தில் இருக்குமாம். raji தனது பழைய காதலனிடமிருந்து எப்படி தப்பிக்கப் போகிறாள், pandian இதை எப்படி கையாளப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் Pandian stores 2 serial Stalin Muthu Nirosha ஜோடியை பார்த்தாலே இந்த ஜோடி ஸ்கிரீன்ல நல்லாவே செட் ஆகுதுன்னு சொல்ல தோணும். குடும்ப சென்டிமெண்ட், அண்ணன் தங்கை, கணவன் மனைவி உறவு எல்லாத்தையும் இயல்பா கொண்டு வர நடிப்பால் இந்த ஜோடி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. முதல் பாகம் அளவுக்கு இரண்டாம் பாகம் இன்னும் பெரிய ஹிட் ஆகலைனாலும் இதில் இந்த ஜோடியோட நடிப்பு தனியா பேசப்படுகிற விஷயமாக மாறியுள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் கிளம்பியுள்ளது. ஸ்டாலின் முத்துவும் நிரோஷாவும் மீண்டும் ஜோடி சேர்ந்து ஒரு புது சீரியலில் நடிக்கப் போகிறார்கள். இந்த புது சீரியல் கூட விஜய் டிவியில் தான் ஒளிபரப்பப்படுகிறது என்று தகவல். இது பிரைம் டைம் இல்லை, நான் பிரைம் டைம் ஸ்லாட்டில் வரும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஈவினிங் லேட்டா இல்லாம பகல் அல்லது மாலை நேரத்தில் வர வாய்ப்பு இருக்குது என்று டிவி வட்டாரத்தில் பேசிக்கொள்கிறார்கள். இப்போதைக்கு இந்த புது சீரியல் பற்றிய முழு விவரம் எதுவும் அதிகாரப்பூர்வமாக வெளியாகவில்லை. கதை குடும்ப டிராமாவாக இருக்குமா, இல்ல ரொமான்ஸ் கலந்த லைட் என்டர்டெய்னராக இருக்குமா, இருவரும் மீண்டும் கணவன் மனைவி வேடமாக நடிப்பாங்களா, இல்ல வேற மாதிரி கேரக்டரா வருவாங்களா, இது எல்லாமே இன்னும் சஸ்பென்ஸ் தான்.
ஆனாலும் pandian stores 2ல இவங்க காட்டின கெமிஸ்ட்ரியை பார்த்த ரசிகர்கள் எப்படி இருந்தாலும் இந்த ஜோடி இருந்தா பார்க்க மாதிரி இருக்கும்னு இப்போதைக்கே எக்ஸைட்டாக உள்ளார்கள். ஸ்டாலின் முத்துவோட இயல்பான நடிப்பு, நிரோஷாவோட எமோஷனல் சீன்ஸ், இந்த காம்பினேஷன் தான் இவங்க இருவரையும் அடையாளப்படுத்துகிறது. அதில் ஓவர் ஆக்டிங் இல்லாம வீட்டில் நடக்கிற மாதிரி இயல்பா நடிப்பது தான் இவர்களோட பலம். அதனால் தான் இந்த ஜோடி மீண்டும் இணைகிறது என்ற செய்தி வந்ததுமே சின்ன திரை ரசிகர்கள் மத்தியில் நல்ல பேசுபொருளாக மாறியுள்ளது. pandian stores 2வில் இவங்க காட்சிகள் நல்லா வரும்போது டிஆர்பி கூட சப்போர்ட் பண்ணுகிறது. அதனால் இந்த புது சீரியல் சரியான கதை, நல்ல ஸ்கிரிப்டோட வந்தா நிச்சயம் விஜய் டிவிக்கு இன்னொரு ஸ்டெடி ஹிட் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. இருவரையும் மீண்டும் ஒரே சீரியலில் பார்க்கணும்னு எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு இந்த அப்டேட் ஒரு குட் நியூஸ் தான். மொத்தத்தில் பார்த்தா ஸ்டாலின் முத்து நிரோஷா ஜோடி மீண்டும் இணைகிறது சொல்ற விஷயம் சின்னத்திரை வட்டாரத்தில் இப்போது ஹாட் டாபிக்காக மாறியுள்ளது. இனி சேனல் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போ வரப்போகிறது, புது சீரியல் எப்போது தொடங்கும் அப்படின்னு தான் எல்லோரும் காத்திருக்கிறார்கள். pandian stores 2 serial குடும்ப உறவுகளின் நுணுக்கங்களை மிக இயல்பாக சித்தரித்து வரும் ஒரு தொடராக மாறியுள்ளது. இந்த சீரியலில் கதாபாத்திரமும் தங்களுக்கென ஒரு மனநிலை, போராட்டம், கனவு என வாழ்ந்து கொண்டிருப்பது தான் பார்வையாளர்களை கட்டி போட்டுள்ளது. குறிப்பாக pandian கோமதி, கதிர் raji ஆகிய இரு ஜோடிகளின் வாழ்க்கை பாதைகள் ஒரே குடும்பத்தில் இருந்தாலும் முற்றிலும் வேறு வேறு திசைகளில் பயணிப்பது போல காட்டப்படுகிறது. pandian கோமதி ஈகோவும் மௌனமும். வீட்டின் தூணாக இருந்த pandian சமீப காலமாக கடுமையான மௌனத்தில் மூழ்கியிருக்கிறார். அவரின் அந்த மௌனம் கோமதியை அதிகமாக பாதிக்கிறது. கணவன் மனைவி உறவில் வார்த்தைகள் பேசாமல் போனால் அதைவிட பெரிய வலி வேறெதுவும் இல்லை என்பதை இந்த காட்சிகள் அழுத்தமாக சொல்கின்றன. கோமதி பேச முயன்றாலும் pandian அதை தவிர்ப்பது அவருக்குள் இருக்கும் கோபத்தையும் ஈகோவையும் வெளிப்படுத்துகிறது. அந்த ஈகோ ஒரு கடிதம் என்ன சின்ன விஷயத்திலும் வெளிப்படுகிறது. கோமதி மனம் திறந்து எழுதிய அந்த கடிதம் அவர் ஒரு கண்களில் படிக்காமல் ஒரு பொட்டலமாக மாற்றப்பட்டு வேறு ஒருவரிடம் கொடுக்கப்பட்டு விடுவது பார்வையாளர்களின் மனதை கனக்கச் செய்கிறது. என் மனசு எழுதிச் சொன்ன வார்த்தைகளுக்கு இவ்வளவு மதிப்பா என்ற கோமதியின் உள்ளக்கரல் பல பெண்களின் மனநிலையை பிரதிபலிக்கிறது. மீனாவிடம் தன் மனவேதனையை பகிரும் கோமதி ஒரு புறம் குற்ற உணர்ச்சியிலும் சிக்குகிறாள். உதவ வந்த மீனாவையே கோபத்தில் திட்டிவிட்டோம் என்ற எண்ணம் அவளை மேலும் கலங்க வைக்கிறது. இந்த இடத்தில் கோமதி மன்னிப்பு கேட்கும் காட்சி அவளின் மனசுத்தியையும் உணர்ச்சி வசப்படுத்துவதும் தன்மையும் காட்டுகிறது. ஆனால் இந்த மன்னிப்புக்குள் பின்னால் பாண்டியனின் மௌனம் உடையவில்லை. அதுதான் இந்த கதையின் முக்கிய திருப்பமாக மாறுகிறது. பேசாமல் இருப்பதே ஒரு தண்டனை போல மாறி கோமதியை உள்ளுக்குள் சிதைக்கிறது.
இதே நேரத்தில் சென்னையில் கதிரும் ராஜியும் முற்றிலுமாக வேறு ஒரு உலகத்தில் இருக்கிறார்கள். ஊரின் கட்டுப்பாடுகளிலிருந்து தற்காலிகமாக விடுபட்டு காதலை சுவாசிக்கிறார்கள். கோச்சிங் கிளாஸ், கடற்கரை, உணவகங்கள் இவையெல்லாம் அவர்களின் காதல் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறுகிறது. கடற்கரையில் அவர்கள் செலவிடும் நேரம் ஒரு சினிமா காட்சியைப் போல இனிமையாக இருக்கிறது. ஜோசியம் சொல்ல வரும் அம்மாவின் வார்த்தைகள் அவர்களின் எதிர்காலத்தை ஒரு கனவாக வர்ணிக்கிறது. அழகான பெண் குழந்தை பிறக்கும் என்ற வார்த்தைகள் ராஜியின் முகத்தில் வெட்கத்தையும் சந்தோஷத்தையும் ஒரே நேரத்தில் கொண்டு வருகிறது. raji வைத்த ஸ்டேட்டஸ் ஊரில் பெரிய பிரச்சனையாக வெடிக்கிறது. கதிருடன் கடற்கரையில் எடுத்த புகைப்படம் கோமதியின் மனநிலையை முற்றிலுமாக மாற்றுகிறது. தன் வாழ்க்கை குழப்பத்தில் இருக்கும்போது இன்னொருவர் சந்தோஷமாக இருப்பதை பார்க்கும் மனநிலை கோமதிக்கு இல்லை. அதனால் ராஜிக்கு போன் போட்டு பேசும்போது அவளது வார்த்தைகள் கடுமையாகி விடுகிறது. ஆனால் உடனே அதை உணர்ந்து மன்னிப்பு கேட்பது கோமதியின் உள்ளம் எவ்வளவு நொறுங்கி இருக்கிறது என்பதை காட்டுகிறது. இந்த எல்லா குழப்பங்களுக்கும் நடுவில் கதிர் ராஜிக்கு தரும் நம்பிக்கை முக்கியமானது. இதாலதான் நம்ம கல்யாணமே நடந்தது என்ற அவனது வார்த்தைகள் உறவின் உறுதியை வெளிப்படுத்துகிறது. பிரச்சனைகள் தான் உறவை வலுப்படுத்தும் என்ற கருத்தை இந்த காட்சி அழகாக சொல்லுகிறது. இந்த நிலையில் சீரியல் அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறது. pandian கோமதி இடையேயான மோதல் நீண்ட நாளுக்கப்புறம் நீடிக்குமா அல்லது ஒரு பிரச்சனை அவர்களை மீண்டும் ஒன்றிணைக்குமா? சென்னையில் ராஜிக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள் கதிர் ராஜை உறவை எந்த திசைக்கு கொண்டு போகும்? இதே நேரத்தில் ஊரில் பாக்கியம் சும்மா இருப்பதில்லை. குடும்பம் இல்லாத நேரத்தை பயன்படுத்தி மீண்டும் ஒரு கலகத்தை மூட்ட திட்டமிடுகிறார். கடந்த கால விஷயங்களை தோண்டி எடுத்து ராஜியின் வாழ்க்கையில் பெரிய புயலை உருவாக்கும் முயற்சிகள் இன்னும் கதையை சுவாரஸ்யமாக்கும். சென்னையில் ராஜிக்கு பிரச்சனை என்றால் அதை தீர்க்க பாண்டியனும் கோமதியும் ஒன்றாக பயணிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அந்த பயணம் அவர்களுடைய உறவை மீண்டும் பலமாக இணைக்கும் இல்லையா என்பதை இனிவரும் எபிசோட்டின் மையக்கருத்தாக இருக்கும். pandian stores 2 குடும்ப கதையை தாண்டி மனித மனங்களின் நுணுக்கங்களை பேசும் ஒரு சீரியலாக மாறியுள்ளது. காதல், கோபம், ஈகோ, மன்னிப்பு, நம்பிக்கை இவையெல்லாம் கலந்த இந்த கதை பார்வையாளர்களை தொடர்ந்து கட்டி போடுகிறது. இனிவரும் நாட்களில் இந்த உறவுகள் எந்த முடிவை நோக்கி செல்லும் என்பதை பார்க்க ரசிகர்கள் ஆவலுடன் உள்ளார்கள்.